அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் ஒன்றில் அத்தியாயங்கள் முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஏழு. அத்தியாயம் முப்பத்தி ஆறு, வாளேந்திய வெள்ளாட்டி. சிறு வயதிலேயே நானும் அண்ணனும் சாலையின் மாணவர்களாக சேர்ந்து விட்டோம். அப்போது நமது சாலையின் மூத்த ஆச்சாரியராக இருந்தவர் ஆசான் ரவிநீலி பட்டதிரி. அவருக்கும் நமது தகப்பனாருக்கும் ஒன்றுவிட்ட அண்ணன் தம்பி முறை ஆக வேண்டும் என்பதால் எங்களின் மீது அவருக்கு தனிப்பட்ட பாசமும் பரிவும் எப்போதும் இருந்தன. அவரது மூன்று புதல்வர்களும் கூட அப்போது எங்களுடன் தான் கல்வி கற்றார்கள். அம்மூவரில் ரவிதாசன் மிக திறமையானவனாக திகழ்ந்தான். அவனை பற்றி நானும் அண்ணனும் அடிக்கடி பேசிக் கொள்வோம். நாங்கள் பிராயம் எய்து முன்னர் அவர்கள் சோநாட்டுக்கு குடிபுகுந்து விட்டதால் நெருங்கி பழகும் வாய்ப்பு ஏற்படவில்லை. காலப்போக்கில் நாங்கள் இருவரும் எங்கள் களங்களின் உபத்தலைவர்கள் ஆனோம். அப்போதெல்லாம் அனந்தபுரத்தில் ஐந்து வருடங்களுக்கு ஒருமுறை பட்டதானம் நடைபெறுவது உண்டு. அவ்வாறு நடைபெற்ற தானம் ஒன்றில் கலந்து கொண்டு சாஸ்திர பட்டதிரி என்கிற பட்டமும் வாங்கிவிட்டோம். எங்களது வித்தையில் ஆச்சாரியருக்கு பரிபூரண திருப்தியும் நம்பிக்கையும் இருந்தன. என் பெயர் சொல்லும் மாணவர்களாக நீங்கள் இருவரும் விளங்குவீர்கள் என அடிக்கடி ஆசிர்வதிப்பார். நாங்களும் மகிழ்ந்து போவோம். அப்போதெல்லாம் சாலைகளில் சமையல் செய்யவும் மற்ற எடுபிடி வேலைகளுக்காகவும் வெளியூரிலிருந்து அனந்தபுரத்திற்கு பிழைக்க வரும் பெண்களை வெள்ளாட்டிகளாக வேலைக்கு அமர்த்திக் கொள்வது என ஒரு பழக்கம் பின்பற்றப்பட்டு வந்தது. முதலில் அவசர ஆள் தேவைக்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த வழக்கம் நாளடைவில் ஒரு நடைமுறையாகவே மாறிவிட்டது. பிரம்மச்சரியத்தை முக்கியமாக வலியுறுத்தும் சாலை பாரம்பரியத்தில் பெண்களை வேலைக்கு வைப்பதில் சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்தன என்றாலும் பிரமாதமான பிரச்சனையாக எதுவும் உருவெடுக்கவில்லை என்பதால் யாரும் அதனை கண்டு கொள்ளவில்லை. எனக்கும் பிராயம் இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஆறு இருக்கும். இளமை உடலெங்கும் பூரித்துக் கொண்டிருந்த வயது அது. என்றாலும் உடனடியாக திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை. சாலையின் அடுத்த ஆச்சாரியர்களாக நானும் அண்ணனும் உருவாக வேண்டுமெனில் அடுத்த ஐந்து வருடங்களுக்கு தொடர்ந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து இதர சாலைகளின் கள தலைவர்களை களமறுக்கும் போட்டிகளில் வென்று கள நாயகங்களாக தேர்ச்சி பெற்று ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் இருந்தது. ஆசானும் நமது தந்தையாரும் அதனை பெரிதும் விரும்பினார்கள். என் வயதை ஒத்த இளைஞர்கள் திருமணம் செய்து கொண்டு குடியும் குடித்தனமுமாக இருப்பதைக் கண்டு எனக்கு அளவு கடந்த கோபம் பொங்கியது. பலமுறை சாலையை விட்டு இரவோடு இரவாக ஓடிவிடுவது என அண்ணனும் நானும் திட்டமிட்டோம். ஆனால் நமது குடும்பம் காந்தலூர் சாலையோடு மிக நெருக்கமாக கொண்டிருந்த சம்பந்தமும் நமது தந்தையாருக்கு நாடெங்கிலும் இருந்த செல்வாக்கும் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாதபடிக்கு கட்டி போட்டு விட்டன.
இப்படி இளமையின் வேகத்தால் தவித்துக் கொண்டிருந்த எனக்கு மாமருந்தாக வந்து சேர்ந்தாள் ஒரு வெள்ளாட்டி. அவளுடைய பிராயமும் ஏறக்குறைய என்னுடையதை ஒத்ததாகவே இருந்தது. அவளும் அவள் தாயுமாக பிழைக்க வழி தேடி கொல்லத்திலிருந்து அனந்தபுரம் வரை கால்நடையாகவே நடந்து வந்தார்களாம். பரிதாபப்பட்டு இவளை மட்டுமே சாலையில் சிறு சிறு வேலைகளுக்காக சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். விசாரித்ததில் அவளுடைய பெயர் ரேணுகாதேவி என தெரிய வந்தது. ரேணுகாவை முதன் முதலில் பார்த்த உடனேயே மனதை பறிகொடுத்து விட்டேன். நல்ல நிறம், எடுப்பான கண்கள், நாசி, அழகே உருவான அதரங்கள், ஒட்டுமொத்தத்தில் மிக மிக லட்சணமான ஆரோக்கியமான பெண்ணாக அவள் எனது கண்களுக்கு தெரிந்தாள். ஆடை அணிகலன்கள் அத்தனை சுகமில்லை என்றாலும் அவளது தோற்றத்தில் ஒரு கம்பீரம் தெரிந்தது. செய்யும் வேலைகளில் ஒரு அழகான பாங்கு தெரிந்தது. வெள்ளாட்டிதானே என என்னால் அவளை அலட்சியமாக நினைக்க முடியவில்லை. என்னை போலவே இளமையின் வேகத்தால் தவித்துக் கொண்டிருந்த வேறு சில சட்டன்கள் அவளிடம் வம்பிழுக்க போய் வகையாக வாங்கி கட்டி கொண்டு வந்து சேர்ந்தார்கள். அவர்களின் அனுபவங்களை கேட்ட பிறகு அவள் மீது எனக்கிருந்த மதிப்பு பன்மடங்கு கூடிவிட்டது. அவளை உடனடியாக நெருங்கி பேச முயலாமல் பார்வையினாலேயே என்னுடைய அக்கறையை தெரிவிக்க முயன்றேன். முதலில் அவள் அதனை கண்டு கொள்ளவில்லை. என்றாலும் கூட நானாவட்டத்தில் என்னுடைய இருப்பு அவளது கவனத்தை கவர்ந்தது என்பதை அறிந்து கொண்டேன். அவளுடைய வாய் பேசாத வார்த்தைகளை எல்லாம் கண்கள் பேசின. அப்பப்பா, கனவிலும் நனவிலும் அந்த கடல் போன்ற கண்கள் என்னை என்ன பாடெல்லாம் படுத்தின. அந்த காலத்தில் காந்தலூர் மகாதேவர் திருக்கோவிலில் வருடா வருடம் திருவாதிரை உற்சவத்தின் போது பத்து நாட்கள் கூத்தும் மோகினியாட்டமும் பனையங்களி மற்றும் சங்ககளியும் நடைபெறுவது வழக்கம். அந்த பத்து நாட்களும் சாலையின் அத்தனை சட்டர்களும் மாலையில் கோவிலுக்கு சென்றுவிட்டு இரவு வெகு நேரம் கழித்த பிறகுதான் விடுதிக்கு திரும்புவார்கள். அந்த வருட திருவிழாவின் போது இதர சட்டர்களுடன் நானும் கோவிலுக்கு சென்றேன். ஆனால் உடல்நிலை சற்று சரியில்லாததால் கூத்தை அதிக நேரம் ரசிக்க முடியவில்லை. விரைவிலேயே சாலைக்கு திரும்பி விட்டேன். படுக்கையில் படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த எனக்கு மிக மெல்லியதாக வாள் சப்தமும் கேடயத்தின் சப்தமும் கேட்டன. அட, இந்த நேரத்தில் பயிற்சி செய்வது தகாத செயலாயிற்றே. யார் இத்தனை தைரியமாக வாள் சுழற்றி கொண்டிருப்பது என வியந்தபடியே விடுதிக்கு வெளியில் வந்தேன். நான் நினைத்ததைப் போலவே அந்த சப்தம் சாலையின் தென்மேற்கு திசையில் அமைந்திருந்த களரியில் இருந்துதான் வெளிவந்து கொண்டிருந்தது. கோபத்துடன் மளமளவென களரியை அடைந்து மூங்கில் தட்டிகளின் வழியே உள்ளே நோக்கினேன். அங்கு நான் கண்ட காட்சி, ஆகா, இன்று வரை என் மனதில் அழிக்க முடியாமல் பதிந்து விட்டது.
களரியின் பூத்தாரையில் மலர்கள் தூவப்பட்டு தீபங்கள் அழகுற ஏற்றப்பட்டிருந்தன. அந்த தீபங்கள் கொடுத்த மெல்லிய மஞ்சள் நிற வெளிச்சத்தில் ஒரு அழகு தேவதை வாளையும் கேடயத்தையும் வைத்துக் கொண்டு மிக மும்முரமாக பயிற்சி செய்து கொண்டிருந்தாள். பயிற்சிக்கு ஏற்றவாறு அவளது ஆடைகளும் தலைமுடியும் இறுக்கி முடியப்பட்டிருந்தன. அவளது இடக்கரம் வாளை அனாயசமாக சுழற்றியது. கேடயமும் அதற்கு இணையாக ஈடு கொடுத்து உபயோகிக்கப்பட்டது. அவளாகவே ஒரு எதிராளியை கற்பித்துக் கொண்டு அவளுடைய வாள் சுழற்சிக்கு ஏற்றவாறு எதிர் சுழற்சி செய்து கொண்டிருந்தாள். அந்த மெல்லிய விளக்கொளியில் விரிந்த அவளது மேனி அழகு என் சித்தத்தை கிறுகிறுக்கச் செய்தது என்றால் அவள் வாள் சுழற்றிய நேர்த்தியும் கையாண்ட பிரயோகங்களும் என்னை வியப்பின் உச்சிக்கே கொண்டு சென்றன. ஏனெனில் அவை அனைத்துமே நான் என் மாணவர்களுக்கு அன்றாடம் சொல்லிக் கொடுக்கும் பிரயோகங்கள். பல சட்டர்கள் பல பல ஆண்டுகள் பயின்றாலும் கைவராத சில சிக்கலான வீச்சுகளை கூட அவள் மிக அற்புதமாக கையாளுவதைக் கண்டு நான் பிரமித்து போனேன். என்னுடைய வித்தையின் மீது எனக்கே மிகப்பெரிய மரியாதை ஏற்பட்டது அன்றுதான். வேலை செய்யும் சாக்கில் எங்கோ ஒளிந்திருந்து என்னுடைய அன்றாட பாடங்களை அக்கறையுடன் கவனித்து தனியே பயிற்சியும் செய்து வந்திருக்கிறாள் என்பது எனக்கு உடனடியாக புரிந்தது. புனித இடமாக கருதப்படும் சாலையின் களரியில் சாதாரணமாக பெண்கள் காலடி எடுத்து வைப்பதே தவறு. ஆசானின் அனுமதியின்றி பூத்தாரையின் தெய்வங்களை வழிபடுவது அதைவிட தவறு. இவை எல்லாவற்றையும் விட ஆயுதங்களை தொடுவதும் பயிற்சி செய்வதும் உச்சகட்ட பெருந்தவறு. என்றாலும் அவள் மீது எனக்கு துளியும் கோபம் ஏற்படவில்லை. அதற்கு காரணம் அவளது மேனி அழகா அல்லது அவள் பயின்று கொண்டிருந்த பயிற்சியின் செய் நேர்த்தியா என்பதை இன்று வரை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அன்றே நான் அவளிடம் கடுமையாக நடந்து கொண்டிருந்தால் பின்னால் நடந்த பல விபரீதங்களை தவிர்த்திருக்கலாம். விதி யாரை விட்டது? பயிற்சியை முடித்துக்கொண்டு அவள் கிளம்ப ஆயத்தமாகி கொண்டிருந்த நேரத்தில் உள்ளே நுழைந்தேன். என்னை அவள் சர்வ நிச்சயமாக அந்த நேரத்தில் அந்த இடத்தில் எதிர்பார்க்கவில்லை. அப்படியே வெலவெலத்து போய் என் காலிலே விழுந்தாள். ஏதோ ஒரு ஆர்வத்தின் காரணமாக பெரும் தவறு புரிந்துவிட்டதாகவும் இனி ஒருபோதும் களரியின் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன் என்றும் என்னென்னவோ புலம்பினாள். சாலையிலிருந்து வெளியேற்றிவிட்டால் பிழைப்பதற்கு வேறு வழியில்லை என கூறி அவள் அழுதது என் மனதை தொட்டது. இனி ஒருபோதும் களரிக்குள் நுழையக்கூடாது என்றும் அவளுக்கு இந்த வித்தையை தொடர்ந்து கற்பதில் ஆர்வம் இருந்தால் நானே இரவில் ரகசியமான ஒரு இடத்தில் கற்றுத் தருகிறேன் எனவும் கூறினேன். யோசித்து பார்த்தால் இத்தனை முட்டாள்தனமாகவா நாம் அவளிடம் அன்று நடந்து கொண்டோம் என எனக்கே வெட்கமாக இருக்கிறது. இளம் பெண்மையின் சக்தி அத்தனை தூரத்திற்கு அன்று என்னை ஆட்டி படைத்தது என்பதை தவிர வேறு ஒன்றுமே சொல்வதற்கு இல்லை. அவள் அழுது கொண்டே கைகூப்பியபடி நிலத்தில் பலமுறை விழுந்து விழுந்து சேவித்தாள். தன்னிடம் இத்தனை தூரத்திற்கு ஒருவரும் இரக்கத்துடன் நடந்து கொண்டதில்லை என பலமுறை கூறினாள்.
அன்று முதல் எனக்கும் அவளுக்குமான உறவு மலர்ந்தது. இரவில் பயிற்சி செய்வதற்கு என்றே சாலையின் விடுதியை ஒட்டிய சிறு காட்டில் அவள் ஒரு இடத்தை தேர்வு செய்து வைத்திருந்தாள். அந்த இடத்தில் முடிந்த போதெல்லாம் அவளுக்கு வாள் பயிற்சியும் வர்மக்கலை பயிற்சியும் அளித்து வந்தேன். வர்மத்தின் ஒரு பிரிவாக விளங்கும் அங்கை போர் முறைகளில் அவள் சிறந்து விளங்கினாள். ஆர்வம் மிக்க மாணவியாக விளங்கியதால் எனக்கு ஆசான் ரவிநீலி கற்றுக் கொடுத்த நுணுக்கமான ரகசிய பிரயோகங்கள் எல்லாமே நானும் அவளுக்கு தயங்காமல் கற்றுக் கொடுத்தேன். சுலபத்தில் ஒருவருக்கு இந்த வித்தைகளை சொல்லித்தந்து விடாதே என ஆசான் படித்து படித்து கூறியிருந்த எச்சரிக்கைகளை காற்றில் பறக்க விட்டேன். அவளுடைய தேர்ச்சியின் வேகமோ அசுரத்தனமாக இருந்தது. அவளுக்கு புதிது புதிதாக பல பிரயோகங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே நான் பல பல நூல்களை படிக்க வேண்டி வந்தது. பல புதிய நடைமுறைகளை ஆராய வேண்டி வந்தது. மிகுந்த உற்சாகத்துடன் பயிற்சி செய்து பல நுணுக்கங்களை நானே கண்டறிந்தேன். ஆசானிடம் சிக்கலான கேள்விகள் கேட்க ஆரம்பித்தேன். அவற்றில் பல முதல் நாள் இரவு ரேணுகா என்னிடம் கேட்ட கேள்விகளாகவே இருக்கும். என்னுடைய இந்த புதிய உற்சாகத்தை கவனித்துவிட்ட ஆசான் தனியே அழைத்து என்னவென்று விசாரித்தார். ஒன்றுமில்லை என கூறி மழுப்பி விட்டேன். ஆசானை ஏமாற்ற முடிந்ததைப் போல அண்ணனை என்னால் ஏமாற்ற முடியவில்லை. ஒரு நாள் இரவு பயிற்சியை முடித்துக் கொண்டு வருகையில் கையும் மெய்யுமாக அவரிடம் அகப்பட்டு கொண்டேன். வேறு வழியின்றி நடந்தவை அனைத்தையும் ஒப்புக்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. ரேணுகாவின் வித்தையை பார்த்ததும் அண்ணனுக்கும் அவள் மீது மரியாதை ஏற்பட்டது. எங்களின் காதலை மிகுந்த தயக்கத்துடன் அவர் அங்கீகரித்தார். கள நாயகங்களாக பொறுப்பேற்கும் வரை அவசரப்பட்டுவிட வேண்டாம் என இருவருக்கும் திரும்ப திரும்ப வலியுறுத்தினார். நாங்களும் அவ்வாறே நடந்து கொள்வதாக உறுதியளித்தோம். இதற்கிடையே சோழ நாட்டின் வீர நாராயண சதுர்வேதி மங்கலத்தில் பல காலங்களுக்கு முன் குடியேறியிருந்த ஆசானின் குடும்பம் மிகுந்த அரசியல் செல்வாக்கு எய்தியிருந்தது. காந்தலூர் மரியாதையை ஒட்டி ஒரு புதிய சாலையையும் அவர்கள் தமது பகுதியில் துவங்கி இருந்தார்கள். அந்த சாலையின் முதல் ஆசானாக தமது தந்தையார் அமர வேண்டும் என தாசன் மிகவும் விரும்பினார். ஆசானுக்கோ எங்களை கள நாயகங்களாக ஆக்கிவிட்டால் நிம்மதியாக காந்தலூரிலிருந்து கிளம்பி விடலாமே என்று எண்ணம். அதனால் களங்களுக்கு இடையேயான போட்டியை வழக்கத்தை விட சற்று விரைவில் நடத்தி விடுவது என்று ஏற்பாடாயிற்று. போட்டியில் எப்படியும் வெற்றி பெற்று கள நாயகம் ஆகிவிடுவது என்ற முனைப்புடன் நானும் நாட்களை நகர்த்தி கொண்டிருந்தேன். ஆண்டவன் அப்போது எனக்கு மிகப்பெரிய சோதனை ஒன்றை வைத்தான். அத்தியாயம் முப்பத்தி ஏழு. விதியின் விளையாட்டு.
மானுடம் இரண்டு பிரகிருதிகளை உள்ளடக்கியது. ஒன்று சரீரம், இன்னொன்று மனம். உடலுக்கு என்று சில தேவைகள் இருக்கின்றன. அதை போலவே மனதிற்கு என்றும் சில தேவைகள் இருக்கின்றன. இந்த இரண்டையும் உள்ளடக்கிய தேவைதான் காமம். அது மிகப்பெரிய சக்தி. ஒருவரை பரிபூரணமாக ஆக்கவும் அழிக்கவும் வல்லது. அதனால் தான் பெரியவர்கள் மற்ற அனைத்தையும் விட காமாந்தகாரத்தை ஒரு கட்டுக்குள் வைப்பதை பற்றி பல விதங்களிலும் போதித்துவிட்டு போயிருக்கிறார்கள். களமறுக்கும் போட்டி நடக்க ஏறக்குறைய இரண்டு திங்கள்களே மீதம் இருந்தன. நான் உச்சகட்ட பயிற்சியில் இரவு பகலாக ஈடுபட்டிருந்தேன். எப்படியும் களநாயகம் ஆகியே தீர வேண்டும் என்கிற வெறி என்னை ஆட்டி படைத்தது. களமறுக்கும் போட்டிக்கான அத்தனை விதிமுறைகளையும் ஆசானிடம் கேட்டு அறிந்து அதற்கு ஏற்றாற் போல பயிற்சி செய்து வந்தேன். எனக்கு ஈடு கொடுத்து வாள் சுழற்றக்கூடியவர்கள் ஒருவரும் என் களத்திலோ மற்ற களங்களிலோ தென்படவில்லை. ரேணுகாவும் அண்ணனும் தான் எனக்கு ஈடாக அல்லது என்னையும் விஞ்சக்கூடிய வகையில் வாள் சுழற்றினர். அதனால் தினமும் பகலில் அண்ணனுடனும் இரவில் ரேணுகாவுடனும் பயிற்சி செய்ய துவங்கினேன். எங்களின் பழக்கம் அரசல் புரசலாக அனைவருக்கும் தெரிந்துவிட்டாலும் எவரும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ள துணியவில்லை. ஏனெனில் கலநாயகமாக நான் தேர்வாகிவிட்டால் சாலையில் நான் சொல்வதுதான் சட்டம் என்று ஆகிவிடும். அதனால் என்னை பகைத்து கொள்ள ஒருவனுக்கும் துணிவில்லை. ஒரு நாள் இரவு அமாவாசை முடிந்த பிரதமை அல்லது துவிதியை திதியாக இருக்கலாம். நானும் ரேணுகாவும் வழக்கம் போல காட்டில் வாள் சுழற்றி கொண்டிருந்தோம். திடீரென எங்கிருந்தோ ஊதக்காற்று வீச துவங்கியது. சிறிது நேரத்தில் சடசடவென மழையும் பிடித்து கொண்டு விட்டது. வேறு வழியின்றி இருவரும் அருகில் இருந்த மண்டபத்தில் ஒதுங்கினோம். நான் அத்தனை காலமாக கடிவாளமிட்டு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த காம குதிரை அன்று கட்டவிழ்த்து கொண்டது. கோபத்துடன் குரல் எடுத்து கனைத்தது. நான் அதற்கு கடிவாளத்தை போட முயற்சிக்க அதன் வேகம் முன்னிலும் அதிகரித்தது. இறுதியில் நான் தோற்றேன், குதிரை வென்றது. அன்று இரவு நான் அடைந்த மனவேதனைக்கு அளவே இல்லை. என்னுடைய அவசர புத்தியும் கட்டுக்கடங்காத உணர்ச்சிகளும் என்னை வெட்கத்தில் ஆழ்த்தின. பலவிதமான வார்த்தைகளை கூறி ரேணுகாவை சமாதானம் செய்தேன். கலநாயகமாக தேர்ச்சி பெற்றதும் முதல் வேலையாக அவளை திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்தேன். அண்ணனிடம் இதனை மறைத்து விடுவது என இருவரும் சேர்ந்து முடிவு செய்தோம். காந்தலூரிலிருந்து கள்ளிக்குடிக்கு ரகசியமாக சென்று கிரம வித்தர்களை அழைத்து வந்து கடற்கரையில் தேவி பகவதியின் சன்னிதானத்தில் பலவிதமான பிராயச்சித்தங்கள் செய்தேன். இருந்தாலும் மனதில் அமைதி உண்டாகவில்லை. நடக்க கூடாதது நடந்துவிட்டது என்றே தோன்றிக் கொண்டே இருந்தது.
பலரும் பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த களமறுக்கும் போட்டிக்கான நாள் வந்தது. மலைநாட்டின் மற்ற மூன்று சாலைகளிலிருந்து ஆசான்களும் சட்டர்களும் காந்தலூருக்கு வந்து சேர்ந்தார்கள். நம்முடைய தந்தையாரும் போட்டியை காண நேரில் வந்திருந்தார். விடுதிகளில் கூட்டம் அலை மோதியது. போட்டிக்கான முதல் நாள் இரவு ரேணுகாவை சந்தித்தேன். பலவித வார்த்தைகள் கூறி என்னை மிகுந்த உற்சாகப்படுத்தினாள். நாற்களங்களிலும் என்னையும் அண்ணனையும் வெல்லக்கூடியவர் ஒருவரும் கிடையாது என்றாள். ஒரு ஓரமாக நின்று போட்டிகளை பார்த்து கொண்டிருப்பேன். உங்கள் இருவரின் வெற்றிக்காகவும் தேவிக்கு நேர்ந்து கொள்வேன் என்றெல்லாம் கூறியதாக நினைவு. மறுநாள் போட்டி துவங்கியது. அனைவரும் எதிர்பார்த்தபடி நானும் அண்ணனுமாக நடந்த போட்டிகளில் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி பெற்று கொண்டே வந்தோம். மற்ற சாலைகளின் களத்தலைவர்கள் எங்களை தாக்கு பிடிக்க முடியாமல் வரிசையாக சுருண்டனர். குறிப்பாக மூழிக்குளத்து சாலையிலிருந்து வந்திருந்த நான்கு கள தலைவர்களும் படு தோல்வியை சந்தித்தனர். போட்டிகள் நல்லபடியாக முடிவடைந்தன என்று அனைவருமே நினைத்த வேளையில் மூழிக்குளத்து ஆச்சாரியார் தேவையில்லாமல் தலையிட்டு ஒரு குழப்பத்தை உண்டாக்கினார். அதாவது, கள நாயகங்களாக தேர்ச்சி பெறப் போகிறவர் மட்டுமே போட்டிகளில் வெற்றியடைந்தால் போதாது, அவரது களத்தில் அவரால் பயிற்றுவிக்கப்பட்ட சட்டன் ஒருவனாவது இதர களத்தின் சட்டர்களுடன் போட்டியிட்டு வென்றாக வேண்டும். அப்போதுதான் நாயகமாக போகிறவர் நல்ல ஆசானும் கூட என்பது தெளிவாகும் என்றார் அவர். இதற்கான நெறிமுறைகள் பண்டைய களமறுக்கும் போட்டிகளில் உண்டாம். போட்டியின் இந்த புதிய விதி எனக்கு மட்டுமல்ல, ஆசான் ரவிநீலிக்கே சற்று குழப்பமாக இருந்தது. என்றாலும் வயதில் மூத்தவரான மொழி குலத்தாரை எதிர்த்து பேச அவர் விரும்பவில்லை. ஏற்கனவே எங்கள் இருவரின் சார்பாக அவர் நடந்து கொள்கிறார் என்கிற குற்றச்சாட்டு இருந்தது. அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நம்முடைய தந்தையாரின் முகமோ சொல்ல ஒன்னா வேதனையை காட்டியது. பரம்பரை மானம் பறிப்போய் கொண்டிருக்கிறதே என்கிற துக்கம் அதில் தெரிந்தது. அண்ணனின் களமான பவிஷிய சரணத்திலோ என்னுடைய தைத்திரிய சரணத்திலோ உருப்படியாக ஒருவனும் தேரமாட்டான். வேறு வழியின்றி இரண்டு பேரை தேர்ந்தெடுத்து போட்டிக்கு அனுப்பினோம். நாங்கள் எதிர்பார்த்தபடியே இருவரும் போட்டி துவங்கிய சில நாளிகைகளிலேயே தோல்வியடைந்து திரும்பிவிட்டார்கள். நான் மனமுடைந்து போனேன். கலநாயகம் ஆக வேண்டும் என்கிற எனது நீண்ட நாளைய கனவு என் கண்களுக்கு முன்னால் தவிடுபொடி ஆகிக் கொண்டிருந்தது. தீவிர பிரம்மச்சரியத்திலிருந்து வழுவியதற்காக காந்தலூர் மகாதேவரே எனக்கு தகுந்த தண்டனை அளித்து விட்டார் என்றே தோன்றியது. மூழிக்குளத்து ஆசான் எழுந்து நின்று, இவர்களின் கீழ் பயிற்சி பெற்ற மாணவர் வேறு எவருக்காவது போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் உண்டா என கம்பீரமாக வினவினார். சங்கடமானதொரு அமைதி நாற்புறங்களிலும் நிலவியது. சரிதான், நமது கதை இத்துடன் முடிந்தது. நாளையே சாலையிலிருந்து மூட்டை கட்டி கொண்டு கிளம்ப வேண்டியதுதான் என்று முடிவு செய்துவிட்டேன். அந்த அமைதியை கிழித்து கொண்டு, ஏன் இல்லை, நான் இருக்கிறேன் என்றொரு குரல் என்னுடைய சர்ணத்தின் கடைசி பத்தியிலிருந்து வந்தது. அட, இத்தனை தைரியமாக ஆச்சாரியாருக்கு பதில் சொல்லக்கூடியவன் என்னுடைய களத்தில் கூட இருக்கிறானா என்ன என நான் வியந்தபடியே நோக்கினேன். ஆனால் அடுத்த கணம் பேரதிர்ச்சிக்கு உள்ளானேன். ஏனெனில் அவ்வாறு தைரியமாக குரல் கொடுத்தவள் ரேணுகா தேவி. மற்ற சட்டர்களைப் போல ஆடை அணிகளை மாற்றிக்கொண்டு வாளேந்தியபடியே போட்டி நடக்கும் களத்திற்கு வந்து சேர்ந்தாள் அவள். நானும் அண்ணனும் அதிர்ச்சியில் உறைந்து போய் சிலையாகி நின்றோம். போட்டிகள் மீண்டும் துவங்கின. என்ன நடந்திருக்கும் என்பதை நீங்களே யூகித்திருக்கலாம். அவளுடன் போட்டியிட்ட அத்தனை பேருமே உடல் எங்கிலும் வாள் கீறல்களுடன் வெளியேறினார்கள். மலைநாட்டின் மூன்று சாலைகளில் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டர்களை அவள் அனாயசமாக பந்தாடி கொண்டிருந்தாள். நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியுடன் நடப்பதை கவனித்து வந்தோம். ஆனால் ஆசான் ரவிநீலி பட்டதிரியின் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. தனக்கே தெரியாமல் இப்படி ஒரு மாணவனை எப்படி இவர்கள் தயாரித்திருக்கிறார்கள் என்கிற அதிருப்தி அதில் எழுதி ஒட்டி இருந்தது. போட்டிகள் முடிவடைந்தன. கலநாயகங்களாக நானும் அண்ணனும் அறிவிக்கப்பட்டோம். மூலிக்குளத்து ஆசானும் மற்றவர்களும் தலையை குனிந்தபடியே வெளியேறினார்கள். சாலையின் சட்டர்கள் அனைவரும் எங்கள் மூவரையும் தோளில் தூக்கி கொண்டு ஆனந்தத்தில் கூத்தாடினார்கள். அப்போது யாரும் எதிர்பாராத விபரீதம் நிகழ்ந்தது. அதுவரை முன் குடுமியாக இறுக்கி முடியப்பட்டிருந்த ரேணுகாவின் தலைமயிர் சட்டென கட்டவிழ்ந்து கீழே விழுந்தது. அவ்வளவுதான். அனைவரும் ஆச்சரியத்தில் உறைந்து போனார்கள். இவளா இந்த வெள்ளாட்டியா ஜெயித்தது? யார் இவளுக்கு வாள் சுழற்ற கற்றுக் கொடுத்தார்கள் என்கிற கூக்குரல் நாலாபுறங்களிலும் எழுந்தது. நமது தந்தையாரும் ஆசானும் கடும் கோபத்துடன் எங்கள் மூவரையும் நெருங்கினார்கள். ரேணுகாவின் முகத்தை ஒரு கணம் கூர்ந்து நோக்கிய தந்தையாரின் முகத்தில் சொல்லில் வடிக்க ஒண்ணாத அதிர்ச்சி. நீ நீ மாளிகைப்புறத்து வீட்டைச் சேர்ந்த பெண்டல்லவா? இங்கு இங்கு எப்படி நீ வந்து சேர்ந்தாய்? மாளிகைப்புறத்து வீடா? என் கண்களின் முன்னர் மூ உலகங்களும் சுழன்றன. மாபெரும் தவறு செய்துவிட்டேன் என்கிற உணர்ச்சி எனக்கு உண்டானது. ரேணுகாவும் உறைந்து போய் காணப்பட்டாள். அவளது கண்களில் ஏராளமான பயம் தெரிந்தது. அடுத்து நடக்க இருப்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். பின் குறிப்பு: பட்டதிரி என்பது குறிப்பிட்டவரின் தகுதியை நிர்ணயித்து கொடுக்கப்படும் பட்டமாகும். இதில் சாஸ்திர பட்டதிரி, ஸ்மார்த்த பட்டதிரி, பாகவத பட்டதிரி என மூன்று வகைகள் உண்டு. பார்த்திவ சேகரபுர செப்பேடுகள் இந்த வழக்கத்தை தவிர்க்குமாறு வலியுறுத்துகின்றன. பனையங்களி மற்றும் சங்ககளி கேரளத்தின் ஒரு வகை நடனம். இதற்கும் சாலை பாரம்பரியத்திற்கும் தொடர்பு உண்டு. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.